அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 6, அமைதி நதிக்காலம். அன்பினால் ராமனை தேடிய மக்களின் ஈரம் மிக்க இதயத்தால் மழையும் கூட நனைந்து போதல். பாடல் எண் 666. கனம் பெருகும் நெஞ்சுள் அன்பு கனி உருகும் நீரதனால், தினம் காலை எழும் பனியின் திரள் விளக்கும் சூரியனால், நனையும் நற்பயிர் போன்றே நன்னெஞ்ச நேரியனால், நனைந்து நெஞ்சால் அவர் தேட நனைந்த தன்பால் மாறியுமே. இதுவே 666வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். கனம் பெருகும் நெஞ்சுள் அன்பு கனி உருகும் நீரதனால் என்ற முதல் வரிக்கான விளக்கம். ராமனை தேடி அங்குமிங்குமே அலைந்து பார்த்தும் அவனை கண்டடைய முடியாமல் அயோத்தி மக்களுடைய உள்ளம் யாவும் துன்ப பாரம் மிகுந்து போனது. அவ்வாறு ராமனை காண முடியாத ஏக்கத்தால் துன்பம் மிகுந்து துன்ப பாரம் அவர்களுடைய உள்ளத்திலே நிரம்பி இருந்தாலும் கூட அந்த உள்ளத்துள்ளே கனியின் சாறு போல் நன்கு கனிந்த கனியின் உள்ளே அந்த கனியின் சாறானது நிரம்பி பொங்கி வழிவது போலவே ராமன் மேல் தாம் கொண்ட அன்பினால் அவர்களுடைய உள்ளத்துள்ளே அந்த அன்பானது பொங்கி வழிந்து கொண்டிருந்தது. தினம் காலை எழும் பனியின் திரள் விளக்கும் சூரியனால், நாள்தோறும் காலை வேளையிலே எழுந்து வரக்கூடிய ஆற்றல் மிக்க கதிரவனானது தன்னுடைய அன்பு பொருந்திய ஆற்றல் மிக்க வெப்ப கதிர்களால் நெற்பயிர்க்கு துன்பம் விளைவிக்கக்கூடிய பனியின் திரள்களை விலக்கி வைத்து அந்த நெற்பயிருக்கு அன்பு காட்டி நன்மை விளைவிப்பது போல் நனையும் நெற்பயிர் போன்றே நன்னஞ்ச நேரியனால், கதிரவனின் அன்பினால் நனைகின்ற அந்த நெற்பயிரைப் போலவே நன்னஞ்ச நேரியன் என்கிற நல்ல நெஞ்சமும் நேர்மை பண்பும் கொண்ட ராமன் மேல் தாம் கொண்ட அன்பினால் தம்முடைய உள்ளமே கனியின் சாறு போலவே பொங்கி வழிந்து கொண்டிருக்கக்கூடிய உள்ளத்தை தாங்கிய அந்த கோசல நாட்டு மக்கள் நனைந்து நெஞ்சால் அவர் தேட நனைந்த தன்பால் மாறியுமே. அந்த கனியின் சாறு போன்ற உள்ளத்தினால் ராமன் மேல் கொண்ட அன்பினை சுமந்தவாறே அந்த அன்பினால் நனைந்து போன உள்ளத்துடன் அவர்கள் ராமனை தேட, அவ்வாறு அன்பினால் நனைந்து போன உள்ளத்துடன் ராமனை தேடும் அந்த மக்களை பார்த்து மழையும் கூட அன்பினால் நனைந்து போனது. இதுவே 666வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 667வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.